Marutham நண்பர்களுக்கு வணக்கம். பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி வாழைக்கு வந்து தண்ணி ஊற்றுலான்னு சொல்லிட்டு அவங்க மானூர்லேருந்து நமக்கு சுலக்ஷனான்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து வர சொல்லியிருக்கோம். ஸோ அவங்க வந்து இப்போ தண்ணி ஊற்றுறதுக்காக போயிருக்காங்க. ரொம்ப வெயிலுங்க, பயங்கர வெயில் காயத்தினால பாருங்கள் எல்லா செடியுமே அப்படியே சோர்ந்து போச்சு. ஆனால் இப்போ பரவாயில்ல, கிளைமேட் கொஞ்சம் அப்படியே மாறுதுன்னு நினைக்கிறேன். எல்லாம் இதுவாகிட்டு வருது. இப்போ கொஞ்சம் நல்லா தான் இருக்குது கிளைமேட், ஒன்றும் வெயில் அந்த அளவுக்கு இல்லை. இந்த வெண்டை செடி தாங்க போடுறதுக்காக தாங்க நான் இன்றைக்கி இந்த வீடியோவே. பார்த்தீங்களா இந்த வெண்டை செடி பாருங்கள், எல்லாம் Hybrid வெண்டை, என்ன அழகாக வளர்ந்துருக்குது பாருங்கள். எல்லாம் செம்மையாக நல்லா பெருசு பெருசாக வளர்ந்துருக்குது பாருங்கள், அட்டகாசமாக வளர்ந்துருக்கு. நல்லா Hybrid வெண்டைன்றதுனால நல்ல இதுவாக இருக்குது. வாங்க நம்ம அப்படியே நம்ம தோட்டத்தை மற்ற ப செடியெலாம் பார்க்கலாம். வாழை தோப்பு தாங்க, அந்த அளவுக்கு இது பண்ணல. ஓகே, தண்ணி ஒரு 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 நிமிஷம். இது பார்த்திங்கன்னா நம்ம ரோஜா செடிங்க. இது பாருங்கள், இது ஃபுல்லாக அந்த ரோஜா செடி அது மான் பூத்து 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 கீழே கொட்டின்னு கிடக்குது. இது நம்ம எலுமிச்சை செடி. இது எலுமிச்சை செடி காய்க்கவே மாட்டேங்குது, அது மண் இருக்குது, சரி இருக்குதுன்ட்டு சொல்லிட்டு விட்டுட்டோம். இது பார்த்திங்கன்னா நம்ம கரும்பு. இது அடுத்தது நம்ம இதை கட் பண்ணணும். இது சும்மா ஒரு நாள் நாங்கள் சாப்பிட்டுட்டு ஒரு பொங்கலுக்கு சாப்பிட்டுட்டு சும்மா இருக்கட்டும்னு சொல்லிட்டு நட்டு விட்டோங்க. அது அப்படியே கிடக்குது. அப்புறம் இங்கே ஃபுல்லாக கத்திரி செடி இருந்துச்சு, அது எல்லாமே செத்து போச்சு. அது பார்த்திங்கன்னா இதால் தான் அது வா கால டைம் முடிஞ்சு போச்சு இன்றைக்கி, அதனால் அப்படியே ஒன்று ஒன்றா செத்து போச்சு. சரின்னு சொல்லிட்டு நம்ம இதெல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ வாழை தாங்க நமக்கு செம்மையாக வளருது. இதெல்லாம் நாட்டு வாழைங்க. இதெல்லாம் நாட்டு வாழைன்றதுனால இப்போ தண்ணி ஊற்றலைனா கூட அந்த அளவுக்கு தாங்கி பிடிச்சி வந்துடுச்சு பாருங்கள். இதெல்லாம் Hybrid, நம்ம நட்டுருக்கிறது எல்லாமே அந்த இது வந்து Hybrid வாழை ஜி நைனு. அதனால் அது அந்த அளவுக்கு தாங்கலை, இந்த சூட்டுக்கு தாங்கலை அதுங்க. அதனால தான் அப்படியே இதுவாகிடுச்சுங்க. இதில் நாட்டு வாழைன்றதுனால நல்லா ஹைட்டும் வந்துடுச்சு பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், என்னோட ஹைட்டாக இருக்குது, என்னோட ஹைட்டாக இருக்குது இந்த வாழையெல்லாம். ஆனால் இந்த வாழையெல்லாம் பாருங்கள் என் அளவுக்கு தான் இருக்குது. பாருங்கள், இது கொ இது பாருங்கள், கோலை தள்ளி இருப்பாங்க, எந்த ஹைட்டில் கோலை தள்ளி இருக்கு பாருங்கள். அவ்வளோதான் ஹைட்டு, மரத்தோட ஹைட்டு. அது நல்லா இருக்குல்ல. அதனால தான் இதை நம்ம வீட்டு வாழத்தை நம்ம மாடி தோட்டத்தில் ஒன்று வச்சுருக்கேன், எப்படி தான் இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்துடுச்சுன்னா அப்படியே ஃபுல்லாக நம்ம வாழையே செட் பண்ணிடலாம் நம்ம மாடி தோட்டத்தில் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா நம்ம கொய்யா செடி. ஸோ கொய்யா செடியில் பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு பஞ்சு பிஞ்சு கிடந்துச்சு.
அம்மா நீ சொன்னாங்க அது மாதிரி வதங்கிடுச்சுடா பிஞ்சுலாம் அப்படின்னாங்க. பார்த்தா தான் தெரியும். இது தண்ணி ஊற்றணும். இதுக்கும் பரவாயில்ல தண்ணி இருக்குது. இதுக்கு தண்ணி ஊற்றிருக்காங்க போல இது. ஸோ பாருங்கள் மஞ்சளாக இருக்குது பாருங்கள் செடி இலையெல்லாம் பாருங்கள், இலைய பாருங்க மஞ்சளாக தெரியுது பாருங்கள். அப்படின்னா அந்த அளவுக்கு பச்சையம் உற்பத்தி ஆகலை. ஏன்னா தண்ணி இல்லை, அதனால தான் பஞ் மஞ்சளாக வருது. இதுதாங்க நான் விவசாயத்தில் நான் க என்னுடைய ரிசர்ச் கண்டுபிடிச்சது தாங்க. இலை மஞ்சள் ஆகுதுன்னா சத்து குறைபாடு, மேக்ஸிமம் வந்து தண்ணி. நம்ம நிறைய தண்ணி கொடுத்துட்டோம்னா அந்த அளவுக்கு மஞ்சள் வராதுங்க. பாருங்கள் இதெல்லாம் நிறையா பிஞ்சு வச்சு அப்படியே கொட்டிட்டு இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இப்போ தான் நான் பார்த்தேன் ஒன்று. இந்த இதில் காட்டுறேன் பாருங்கள். இதை பாருங்கள், அதில் பாருங்கள் பிஞ்சு வச்சுட்டு கொட்டிடுச்சு. பார்த்தீங்களா இங்கே ஒரு புழு இருக்குது பாருங்கள். இது எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரில. இப்போ அடுத்து இந்த புழுவெல்லாம் வந்து நம்ம டேக்கிள் பண்ணோம். போன வாட்டி வாழை செடியில் ஃபுல்லாக இந்த புழு இருந்து இதுதாங்க ரொம்ப வேலை வாங்கிடுச்சுங்க. போன வாழை செடிக்கு எல்லா இலையிலையும் அப்படியே இந்த புழு உட்காந்து உட்காந்து அநியாயம் பண்ணிடுச்சுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இங்கே வந்து ரெண்டு பிஞ்சு இதுதான் கொஞ்சம் நல்லா வளர்ந்துன்னு வருது. எங்கே இருக்குது இந்த பிஞ்சு? ஆ அதோ இருக்குது பாருங்கள், அது வந்துட்டுருக்கு பாருங்கள். ஸோ அது கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பெருசாக வந்துன்னே இருக்குது. பார்க்கலாம் எவ்வளோ நாள் கழிச்சு அது பெருசாகுதுன்னு பார்க்கலாம். இந்த வாழை பார்த்திங்கன்னா நல்லா ஹைட்டு, என்ன மாதிரி டபுள் ஹார்டு ஹைட்டுக்கு வந்துருக்குங்க. என் கை தூக்குனாலே அந்த அளவுக்கு வராது போல, அந்த அளவுக்கு ஹைட்டாக வந்துடுச்சு வாழை மரம். நல்லா ஹைட்டாக வந்து அங்கே பாருங்கள் வாழை கொலை தள்ளி இருக்குது பாருங்கள். இது நாட்டு வாழை, செம்மையாக நிறைய நிறையா கொலை தள்ளி இருக்குது, செம்மையாக தள்ளி இருக்குது. ஆனால் அதுக்கு நல்லா இன்னும் தண்ணி ஊற்றி நல்லா பராமரித்தோம்னா சூப்பராக வரும் இந்த வாழை. ஸோ அந்த பக்க கிளையை தான் வெட்டிகிட்டு இருக்கணும். ஸோ அப்படியே விட்டாச்சு, அது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி சனிக்கிழமை அப்படியே வந்து சும்மா பார்த்துட்டு போகலாம். அது தண்ணி ஊற்றுறாங்க. ஸோ அது அவங்களுக்கு போய் சாப்பாடு வாங்கிட்டு வரணும். சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு நாமளும் சாப்பிட்டுட்டு நம்ம பதினொன்றரை மணிக்கு அப்படியே ரிட்டர்ன் வர வேண்டியது தான். மறுபடியும் வந்து பார்க்கணும்.